Lights, camera, rolling, action.
எங்களோட பாடசாலை இந்த உங்களோட 8 வருட கால பகுதியில் அதிகமான பட்டதாரிகள் உருவாகி இருக்கிறாங்க. வெளி இடங்கள்ல இருந்த மாணவர்கள் பல்கலைக்கழகம் போகலாம் என்ற நோக்கத்துல வந்து படிச்சு பெஸ்ட் ரிசல்ட் எடுத்துட்டு இருந்தாங்க. புத்தளம் மாவட்டத்தில் இருக்கிற தமிழ் மொழி மூலமான பிரபல்யமான பாடசாலைகள் உளுக்காப்பள்ளத்தோட போட்டி போட இல்லாத நிலைமைக்கு என்ன வந்து இருக்கின்ற ஒரு நிலைமை, தள்ளப்பட்ட நிலைமை இருந்தது. இப்படியான நிலையில சார், இதற்கெல்லாம் என்ன உங்களோட வெற்றியோட ரகசியம்?
உளுக்காப்பள்ளம் தான் அள்ளி கொடுக்குறாங்கன்னு சொல்ற அளவுக்கு ஏன் மற்ற ஸ்கூலுக்கு ஏன் கொடுக்கக்கூடாது? கொடுத்து தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு பயன்படுத்த தெரியாது. இங்க தாரது பயன்படுத்தப்படுது, செயல்படுத்தப்படுது. ஒரு கதிரை கூட உடைஞ்ச கதிரை கண்டுகொள்ள மாட்டாங்க. இன்றைக்கு அந்த கதிரை உடைஞ்சா இன்றைக்கே ரிப்பேர் உடனே நடக்கும். அப்ப தளபாட பிரச்சனை எங்களுக்கு வராது. அப்படியான அந்த வளங்களை அதே மாதிரி வேற.
எங்களுடைய பாடசாலை நவோதய நிலைமையில இருந்ததா சார்?
ஓ, நவோதய ஸ்கூல்.
இது சம்பந்தமான தகவல்களை கொஞ்சம் சொல்லிடுமா sir?
Navodaya school advance level science வைக்கிறதுக்கும் எங்களுக்கு அனுமதி எங்களுக்கு கிடைக்கு தான். அதான் 1 AB.
நீங்க சார் 2005ஆம் ஆண்டு 5ஆம் மாசம் 5ஆம் தேதி இந்த பாடசாலை உளுக்காப்பள்ளம் முஸ்லிம் மகா வித்தியாலயம் என்ற பாடசாலையை நீங்க அதிபராக பொறுப்பெடுத்தீங்க. அந்த நேரத்துல இந்த பாடசாலை நீங்க பொறுப்பெடுக்கிற நேரத்துல இந்த பாடசாலை எப்படி சார் இருந்தது கல்வி மட்டத்தில்?
பாடசாலையை பொறுப்பெடுக்கும் அது அந்த கடிதம் தான் இருக்கு.
இதான் அந்த இது.
அட்வான்ஸ் லெவல் சயின்ஸ் வைக்கிறதுக்கு அனுமதி இருந்தது 16/7/2009ஆம் தேதி கடிதப்படி.
2009ஆம் ஆண்டு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். எமது புத்தளம் உளுக்காப்பள்ளம் முஸ்லிம் மகா வித்தியாலயத்தின் எமது பாடசாலையின் வரலாறு தொடர்பான சில தகவல்களை தெரிந்து கொள்வதற்காக எமது பாடசாலையின் முன்னாள் அதிபர் கலீலுர் ரஹ்மான் சார் அவர்களுடன் சில விடயங்களை கலந்துரையாடுவதற்காக நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு சார்.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.